ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து தினம் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 1 ஸ்லோகம் 4, 4லேருந்து நம்ம 10 வரை பார்க்கலாம். ஏன்னா வெறும் பேர்கள் மட்டும்தான். துரியோதனன் வந்து துரோணாச்சாரியரை பார்த்து யார் யார் வந்து தனது சேனையில் அவங்க சேனையில் இருக்கிறது வந்து அவர் குறிப்பிடுகிறார். அதனால் பேர் பட்டியல் இருக்கிறதுனால நம்ம 4 ஸ்லோகம் தொடர்ந்து பார்க்குறோம். அத்தியாயம் 1 ஸ்லோகம் 4. அத்திர சுரா மகேஸ்வ ஆச பீமார்சுன சமயுதி யுயுதானோ விரடஷ துருபஸ்த மகாரதக. அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலர் இருக்கின்றனர். யுயுதானன், விராடன், துருபதன் போன்ற மாவீரர்கள் உள்ளனர். ஸ்லோகம் 5. மேலும் திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், சைப்பியன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் உள்ளனர். ஸ்லோகம் 6. வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்மஜோன், சுபத்திரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். ஸ்லோகம் 7. ஆனால் பிராமணரில் சிறந்தவனே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றி தங்களிடம் கூறுகிறேன் என்று தன்னோட சேனையை பற்றி இப்போ வந்து துரியோதனன் கூறுகிறார். ஸ்லோகம் 8 வந்து மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியர், அஸ்வத்மானன், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமரான பூரீஸ்வரன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. ஸ்லோகம் 9. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற வீரர்கள் பல உள்ளனர். யுத்தத்தில் வலுவான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். ஸ்லோகம் 10. பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளவிக்க இயலாது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனை அளவிடக்கூடியதே. இவ்வாறு வந்து துரியோதனன் வந்து ரெண்டு சைடு உள்ள வீரர்கள், கௌரவர்கள், பாண்டவர் வீரர்களை வந்து அவர் பட்டியல் சொல்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா இவர் துரியோதனன் என்ன சொல்கிறாருன்னா, பீஷ்மரால் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் பெரிய மிகப்பெரிய மாவீரர்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார். மேலும் பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியோட புதல்வன் வந்து அஸ்வத்மாவன், அப்புறம் அவரோட தம்பி விகர்ணன், இவங்கெல்லாம் பெரிய பெரிய யுத்த வீரர்கள் இருக்காங்க. அதனால் வந்து நம்மளுக்கு தான் வெற்றி பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்காது என்பதில் வந்து அவர் உறுதியோடு கூறுற மாதிரி சொல்கிறார். மேலும் துரியோதனுக்கு மிக மிக உயிரையும் கொடுக்கக்கூடிய சல்லியன், ஜெயத்ரன், திருவத்தமன் போன்றோர் இருக்காங்க. மேலும் நம்மளோட படை வந்து மிகப்பெரியதாக இருக்குது, பாண்டவரோட படை வந்து மிகச்சிறியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு கர்வத்தினால துரியோதனன் இந்த ஸ்லோகம் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து எப்போதும் வெற்றியை சொல்லக்கூடிய அர்ஜுனன், பீமன் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் பீமன் வந்து அங்கே தளபதியாக இருக்கிறதுனால பீமன் பார்த்து அவர் துரியோதனன் எப்போதுமே வந்து அவரால் நம்ம கொல்லப்படுவோம் என்று முன்பே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தால் கூட வந்து அவர் பீஷ்மர் போன்றவங்க இருக்கிறதுனால நம்ம வந்து வெற்றி பெறுவோம் நம்பிக்கையில் அவர் இந்த மாதிரி பேர்கள்லாம் அவர் துரியன் வந்து ஆச்சாரிட்ட சொல்கிறார், துரோணாச்சாரியார். அப்படி மாதிரி இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இது வந்து ஸ்லோகம் 4லேருந்து 10 வரை இந்த ஸ்லோகம் வந்து புன்று நம்ம பார்த்துருக்கோம். துரியன் வந்து மேலும் கர்வத்தினால தான் வந்து வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோட இவங்களாம் இருக்காங்க அப்படி சொல்கிற மாதிரி ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து நம்ம அடுத்த ஸ்லோகத்தை காணலாம். ஹரே கிருஷ்ணா.